Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 23/2/2024 வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதி. திதி மாலை 4:54 வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் இரவு 8:39 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். லக்னம் கும்ப லக்னம். ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் 12:30 முதல் 1:30 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. நட்சத்திர பலன்கள்.
அஸ்வினி, இந்த நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். முயற்சிகள் வெற்றி பெறும். புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். பண வரவு உண்டு. பரணி, சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக உழைப்பீர்கள். நினைத்தது நடக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. எண்ணங்களில் நேர்மறையான சிந்தனை தோன்றும். கடன்கள் அடைபடும் நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதனால் உங்கள் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். கிருத்திகை, வசதி வாய்ப்புகள் பெருகும் நாளாக இந்த நாள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க பாருங்கள். கணவன் மனைவி இடையே சிறு சிறு சச்சரவுகள் வந்து விலகும். ரோஹிணி, குழப்பம் அடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்திகள் வந்து சேரும். சிக்கனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம், பேச்சில் கவனம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. இல்லம் தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். முன்னேற்றமான நாளாக இந்த நாள் இருக்கும். புதிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. திருவாதிரை, தெளிவாக முடிவுகளை எடுப்பீர்கள். சேமிப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். கணவன் மனைவி இடையே சிறு சிறு சச்சரவுகள் வந்து மாலையில் சரியாகும். இதனால் மகிழ்ச்சியும் கூடும். புனர்பூசம், முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதானம் தேவை. பணவரவு சீராக இருக்கும். இழுபறியாக இருந்த நிலை கூட மாறி நல்ல முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும்.
பூசம். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் இருக்கும். சோதனைகளை கண்டு கலங்காமல் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் தேடும் நாளாக இந்த நாள் இருக்கும். பெண்கள் உற்சாகமாக இருப்பதை காணலாம். குழந்தைகளால் பெருமை கொள்ளும் நாளாக இந்த நாள் அமையக்கூடும். ஆயில்யம். குழப்பம் அடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்திகள் வந்து சேரும். சிக்கனம் அதிகம் தேவைப்படும் நாளாக இருக்கிறது. பண வரவில் சற்று சச்சரவும் பிரச்சனையும் இருக்கிறது என்பதால் சிக்கனமாக இருந்து கையிருப்பை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மகம். நிதானம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது குடும்பத்தினரை ஆலோசித்து முடிவுகளை எடுக்க பாருங்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில்களுக்கு சென்று வாருங்கள். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் இருக்கும் என்றாலும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். பூரம். குழப்பமடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். சிக்கல்கள் தீரும். குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும் மாலை நேரத்தில். அதனால் மகிழ்ச்சி ஏற்படும். இறை சிந்தனை அதிகரிக்கும். காதல் திருமணம் கைகூடும். உத்திரம். நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். பாராட்டுகளும் பெறுவீர்கள். உறவினர்களோடு மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க முடியும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் கைகூடும். பண வரவு உண்டு. விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஹஸ்தம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. முயற்சி அதிகம் தேவைப்படும். கடினமான உழைப்புக்கு பிறகே வெற்றி உங்களை தேடி வரும். நண்பர்கள், உறவினர்கள் அவர்களோடு வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். வார்த்தைகளில் கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. சித்திரை. நினைத்த காரியங்கள் எல்லாம் செவ்வனே நடந்தேறும். பேச்சில் கவனம் தேவை. இல்லம் தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் திறமை வெளிப்படும். இதனால் பெருமை கொள்வீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடுவதை கண்கூடாக காண முடியும். சுவாதி. ஆலய தரிசனம் உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். குடும்ப சுமை, வேலை சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பெண்கள் துணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பணவரவு உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். விசாகம். மன நிறைவு காணும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். பயண யோகம் உண்டு. அலட்சியமாக எதையும் எதிர்கொள்ளாதீர்கள். கவனமுடன் எதிர்கொள்ளும் பொழுது உங்கள் வெற்றி உறுதிப்படும். பண வரவு உண்டு. வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அனுஷம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து விடுங்கள். பெரிய முயற்சி தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பகை பாராட்டாதீர்கள். அமைதி காப்பது நல்லது. குடும்பத்திலும் அமைதி நிலவும்.
கேட்டை. பணவரவு உண்டு. எதிர்ப்புகள் விலகும். நல்ல தூக்கம் இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய காதல் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். மூலம். கடினமான உழைப்பு தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. முயற்சி அதிகம் தேவைப்படும் என்றாலும் நினைத்த காரியங்கள் ஜெயமாவதில் சற்று சுணக்கம் ஏற்படும். சந்திராஷ்டமம் முடியும் வரை பொறுமை காத்துக் கொண்டிருப்பது நல்லது. பூராடம். மனக்குழப்பம் அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் இருக்கக்கூடும். இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. போட்டிகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் முடியட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று பொறுமையாக இருங்கள். உத்திராடம். முன்னேற்றமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. பணவரவு உண்டு. முன்கோபம் கூடாது. யாருடனும் சண்டைக்கு நிற்காதீர்கள். மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு உங்கள் பணிகளை செய்து வாருங்கள். வெற்றி நிச்சயம். மாணவர்களுக்கு சுலபமாக வெற்றியை பெறும் நாளாக இந்த நாள் அமையக்கூடும். திருவோணம். பெண்கள் வெற்றி காணும் நாளாக இந்த நாள் இருக்கும். இடமாற்றம் ஏற்படலாம். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். புதிய காதலும் கைகூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். நல்ல வேலை வாய்ப்பு தேடி வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. அவிட்டம். பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடும். நல்ல மாற்றங்கள் தென்படுவதை உணர்வீர்கள். கோவிலுக்கு சென்று வாருங்கள். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும் என்பதால். பண வரவு உண்டு என்றாலும் செலவுகளும் அதற்கேற்ப இருக்கும். சுப விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சதயம். பண வரவு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். முகப்பொலிவு கூடும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். புதிய காதல் கைகூடும். திருமண முயற்சிகளில் வெற்றி உண்டாகும்.
பூரட்டாதி. பொருளாதாரம் உயரும். நல்ல சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வெற்றிக்கான பாதையை அமைத்துக் கொள்ள அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்திரட்டாதி. செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். பொருளாதாரம் சீராக இருக்கும். நல்ல சூழ்நிலையை உணர்வீர்கள். பணவரவு உண்டு. மன வலிமை கூடும். காதல், திருமணம் போன்றவற்றில் ஏற்படும் சுணக்கத்திற்காக வருந்தாதீர்கள். விரைவில் சீராகும். ரேவதி. முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். எதிர்ப்புகள் விலகும் என்றாலும் கடினமான உழைப்பை நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகள் மனதை கலக்கம் அடைய செய்யும். மனம் கலங்காதீர்கள். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.